நண்பர்களுக்கு வணக்கம். பத்திரிகைகளில் வரக்கூடிய செய்திகளையும் நம்மளுடைய ஊடகங்கள் வழியாக வெளிப்படுத்தினால்தான் தீர்வுகள் கிடைக்கிறதுக்கான ஒரு சிறிய சக்தியாக கூட இருக்கும். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தால் ஒரு லைக் பண்ணிவிட்டு மற்றவர்களுக்கும் இந்த செய்தியை பகிருங்க. அப்போ தான் ஏதாவது ஒரு வகையில் தீர்வு கிடைக்கும். வாங்க பார்க்கலாம் பத்திரிகையில் என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பற்றி. அரசு பணிகளுக்கான போட்டித் தேர்வுகளில் ஏன் இத்தனை குழப்பங்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. முழு விவரங்களை நாம் பார்ப்போம், என்னென்ன குழப்பங்கள் இந்த போட்டித் தேர்வுகளில் இருக்குது அப்படிங்கிறத பற்றி. நடந்து முடிந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் வேலைவாய்ப்பு தொடர்பிலான முக்கிய அறிவிப்புகளில் அரசு பணிகளில் பெண்களுக்கான இடஒதுக்கீடு 40% உயர்த்தப்படும் என்பதும் ஒன்றாகும். அரசு பணிகளுக்கான பொது போட்டியிலும் தத்தம் வகுப்பினருக்குள்ளான பொதுப்பிரிவிலும் இடம்பெறும் பட்சத்தில் பெண்களின் பிரதிநிதித்துவம் 50 தாண்டுவதற்கான வாய்ப்புள்ளது. அந்த வகையில் சமூக மாற்றங்களுக்கு வித்திடக்கூடிய அறிவிப்பு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்ததாக, கடந்த 2 ஆண்டுகளாக பெருந்தொற்று முன்னெச்சரிக்கை காரணமாக தேர்வாணைய தேர்வுகள் நடத்தப்படாததால் போட்டித் தேர்வு எழுதும் மாணவர்களுக்கான வயது உச்ச வரம்பை 2 ஆண்டுகளுக்கு நீட்டிப்பதாக கூட்டத்தொடரில் அறிவிக்கப்பட்டு அரசாணையும் வெளியிடப்பட்டுள்ளது. மத்திய அரசு பணிகளுக்கான சிவில் சர்வீஸ் SSC தேர்வுகளைப் போல TNPSC ஆண்டுதோறும் தேர்வுகள் நடத்துவதில்லை. லட்சக்கணக்கான மாணவர்கள் பங்கேற்கும் குரூப் 1, 2, 4 தேர்வுகளை குறிப்பிட்ட கால இடைவெளியில் நடத்தப்படாததுடன் சில துறைகளில் ஒன்றிரண்டு பணியிடங்களுக்காக நடத்தப்படும் தேர்வுகள் எப்போது நடத்தப்படும் என்பதற்கு எந்த உறுதியும் இல்லை. கடந்த அதிமுக ஆட்சியில் கொரோனா காலத்துக்கு முந்தைய ஆண்டுகளிலே எதிர்பார்க்கப்பட்ட பல தேர்வுகள் நடத்தப்படவில்லை. இந்நிலையில் 2 ஆண்டுகளுக்கு மட்டும் வயது உச்சவரம்பு நீட்டித்திருப்பது போதுமானதல்ல. TNPSC தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவர்களிடம் பெரும் குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கும் அறிவிப்பு அனைத்து அரசு பணிகளுக்கும் தமிழ் மொழித்தாள் கட்டாயமாக்கப்படும் என்பது மிக முக்கியமானது. தமிழ் அறியாத ஒருவர் தமிழ்நாட்டில் வேலைவாய்ப்புகளை பெறுவதற்கு தடையாக இது அமையும் என்ற காரணம் கூறப்பட்டுள்ளது. குரூப் 2 முதல்நிலை தேர்வில் மொழி பாடம் நீக்கப்பட்டு அதற்கு பதிலாக பொது அறிவு வினாக்கள் அதிகரிக்கப்பட்டுள்ளன. திருத்தப்பட்ட பாடத்திட்டத்தின்படி இன்னும் தேர்வு நடத்தப்படாத நிலையில் மீண்டும் ஒரு மாற்றம் வருமோ என்ற குழப்பத்துக்கு மாணவர்கள் தள்ளப்பட்டுள்ளனர். முதல்நிலை தேர்வில் மொழி பாடங்களில் மதிப்பெண் பெறுவது எளிதானதாகவும் பொது அறிவு பாடங்களில் மதிப்பெண் பெறுவது கடினமானதாகவும் உள்ளதாலேயே இந்த மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டன.
முதன்மை தேர்வில் தமிழில் விண்ணப்பங்கள் எழுதும் திறன், மொழிபெயர்ப்பு திறன் ஆகியவற்றை சோதிக்கும் வகையில் வினாத்தாள் முறையும் மாற்றப்பட்டது. எனவே இது குறித்த தெளிவான அறிவிப்புகளையும் மாணவர்கள் எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர். கொரோனாவின் தாக்கம் குறைந்துள்ள நிலையில் நீதிமன்ற பணியாளர்களுக்கான எழுத்துத் தேர்வை நீதித்துறை வெற்றிகரமாக நடத்தி முடித்திருக்கிறது. ஆனால் இன்னமும் கூட குரூப் 2, 4 போன்ற பெரும் எண்ணிக்கையிலான பணியிடங்களுக்கு TNPSCயால் அறிவிப்புகள் வெளியிடப்படவில்லை. இ-சேவை மையங்கள் வழியாக சான்றிதழ் பதிவேற்றம் செய்வதற்காக மணிக்கணக்கில் காத்திருக்க வேண்டியிருப்பது குறித்தும் மாணவர்களிடம் அதிருப்தி நிலவுகிறது. இத்தகைய குறைபாடுகளை களைவதோடு உத்தேச தேர்வுக்கான கால அட்டவணையையும் TNPSC விரைவில் வெளியிட வேண்டும் என்பது மாணவர்களின் எதிர்பார்ப்பு. நண்பர்களே, இப்படி பல்வேறு குழப்பங்கள் ஏற்பட்டு இருக்கிற ஒரு நிலையில் குழப்பங்கள் நீடிக்கிறது என்று சொல்லலாம். நன்றி.